ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய ஆடிப்பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். செல்வம் பெருக ஆடி பதினெட்டு குபேர பூஜை. இன்று ஆடி பதினெட்டு சனிக்கிழமையில் வரக்கூடிய பூஷம் நட்சத்திரம், இது கூடவே ஆடி அமாவாசை திதியும் இணைந்து வருது. இன்று மாலை ஆறு மணிக்கு மேல குபேரருக்கு இந்த ஒரு பொருள் வைத்து இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யுங்க. நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் பணமும் நகையும் உங்களை தேடிக்கிட்டே வரும். இது வந்து ஒரு அவசர பதிவு தான். இந்த நாள் மிகவும் அற்புதமான நாள் சேர்க்கை கொண்டது. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இன்று மதியம் ரெண்டு மணிக்கு மேல பூச நட்சத்திரம் வந்து பிறக்க இருக்குது. பூச நட்சத்திரமும் சனிக்கிழமும் சேர்ந்து இணையக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்த நாளா வந்து சொல்லப்படுது. இந்த நாளோடு ஆடி பெருக்கும் சேர்ந்திருக்கக்கூடிய சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நாம எந்த ஒரு செயல்பாட்டை தொடங்கினாலும் அது நமக்கு பல மடங்கு லாபத்தை வந்து கொடுத்துவிடும். இது கூடவே வந்து ஆடி அமாவாசை திதியும் இன்று மாலை நாலு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு மேல வந்து வர இருக்கு. ஆக இவ்வளவு சிறப்பான நாள் சேர்க்கை இனிமே வந்து அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இந்த நேரத்துல நாம வைக்கக்கூடிய வேண்டுதல் பல மடங்கு பலனை நமக்கு வந்து கொடுக்கும். இவ்வளவு அற்புதமான இந்த நாளை நாம தவற விடவே வந்து கூடாது. இன்றைய தினம் நம்ம வீட்டுல செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா நாம என்ன வழிபாடு வந்து செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் மிக சுருக்கமாகவே வந்து சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை முழுமையா வந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை ஆடி பதினெட்டு. இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலாக இந்த வழிபாட்டை நீங்க வந்து செய்யணும். உங்க வீட்டுல குபேரனுடைய திருவுருவப்படம் இருக்குது, இல்லைன்னா குபேரருடைய பொம்மை, குபேரருடைய சிலை இருந்தது அதுனா கூட பரவாயில்லைங்க. அதை வந்து எடுத்து சுத்தம் பண்ணிட்டு குபேர் சிலைக்கோ இல்லை குபேரருடைய திருவுருவப்படத்துக்கோ வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்கும பொட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணி வழிபாட்டுக்கு தயார் பண்ணி வச்சுக்கிறேங்க. சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குபேரர் நாணயம், குபேரருடைய விளக்கு கூட வந்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த நாளில் முறையாக உங்கள் வீட்டில் நீங்கள் குபேர பூஜை வந்து பண்ணலாம். குபேரருடைய படத்துக்கு பூக்களால் அலங்காரம் வந்து பண்ணிட்டு விளக்கு வந்து ஏற்றி வைத்துக்கிறேங்க. விளக்கு வந்து ஏற்றுவதற்கு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய திரி வந்து பயன்படுத்துவது மிகவுமே வந்து சிறப்பு. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் குபேரருக்கு உகந்த நிறமாக வந்து சொல்லப்படுது. அப்படி பச்சை நிற திரி இல்லாத பட்சத்தில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பஞ்சத்திரியை போட்டு நீங்கள் தீபம் வந்து ஏற்றி வச்சுக்கிறீங்க. குபேரருக்கு பாசி பருப்பில் செய்த இனிப்பு நெய்வேத்தியம் வந்து வைக்கிறது மிகவும் வந்து சிறப்பு. பாசி பயிரால் செய்த வந்து பாயசம் வந்து வைக்கலாம். இல்லைன்னா பாசி பயிரில் வெல்லம் நெய்யெல்லாம் சேர்த்து ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தம் வந்து செய்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த நெய்வேத்தியம் குபேரருக்கு வந்து வச்சுட்டு ஒரு சில்வர் பாத்திரமோ அல்லது பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம், இப்படி எது வேணும்னாலும் ஒரு பாத்திரத்தை வந்து எடுத்துக்கிறீங்க. அதில் ஒவ்வொரு குபேர நாணயங்களாக நீங்கள் வந்து போடணும். இப்போ உங்கள் வீட்டில் குபேர நாணயம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஐந்து ரூபாய் நாணயங்கள் வந்துட்டு இருக்குல்ல, தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயங்கள் இருக்குல்ல, ஐ அந்த ஐந்து ரூபாய் நாணயங்கள் ஒரு நூற்றி எட்டு அளவுக்கு வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த நூற்றி எட்டு நாணயங்களை வந்து கையில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஒவ்வொரு நாணயமாக நீங்கள் அந்த தட்டில் வந்து போடணும். சத்தம் எழுப்புற மாதிரி நீங்கள் அந்த தட்டில் வந்து போடணும். அப்படி ஒவ்வொரு நாணயமாக நீங்கள் வந்து போடுறப்போ ஓம் குபேராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் அந்த நூற்றி எட்டு நாணயங்களையும் அந்த தட்டில் வந்து போட்டு இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கணும். இப்படி நீங்கள் செய்கிறப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை வந்து நீங்கி செல்வ வளம் பல மடங்கு பெருகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி கடன் பிரச்சனை படிப்படியாக வந்து குறையும். வீட்டில் தங்கமும் வைரமும் வைடூரியமும் சேர வந்து ஆரம்பிக்கும். அதையெல்லாம் வாங்குவதற்கு உண்டான சந்தர்ப்பத்தை உங்களுக்கு அந்த கடவுள் நிச்சயமா வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். கவலையே படாதீங்க. மிகவும் அற்புதமான நாள் சேர்க்கை கொண்ட நாள் தான் இந்த நாள். இப்போ உங்க வீட்டில் குபேரருடைய திருவுருவப்படம் இல்லை, இப்போ நாணயம் இல்லை, குபேர விளக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் என்ன செய்யறது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பூஜை அறையில எப்பொழுதும் போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கை வந்து ஏற்றி வச்சுட்டு ஒரு சில்வர் தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. அதில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாணயங்கள் ஒரு நூற்றி எட்டு நாணயங்கள், நம்ம முன்பே வந்து சொன்னது போல ஐந்து ரூபாய் கோல்டு கலர்ல இருக்கக்கூடிய அந்த நாணயம் கிடைச்சதுன்னா ரொம்ப வந்து சிறப்பு. அப்படி இல்லைன்னா ரெண்டரை ரூபாய் நாணயம் இருந்தாலும் அது நூற்றி எட்டு அளவுக்கு, இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயத்தை கூட ஒரு நூற்றி எட்டு நாணயம் வந்து எடுத்துக்கிறீங்க. அதை வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி சத்தம் எழுப்பது மாதிரி ஒவ்வொரு நாணயமாக நீங்கள் வந்து போட்டு இந்த குபேர மந்திரத்தை வந்து சொல்லணும். சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை வந்து முடிச்சுக்கலாம். அதாவது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியத்தை குபேர பகவானுக்கு வந்து படைச்சிட்டு வழிபாட்டை வந்து முடிச்சுக்கலாம். மகாலட்சுமியோட திருவுருவப்படம் எல்லார் வீட்லையுமே வந்துட்டு இருக்கும். மகாலட்சுமியோட திருவுருவப்படத்துக்கு முன்னாடியும் இந்த பூஜையை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், குபேரருடைய படமோ சிலையோ இல்லாத பட்சத்தில். இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறையானது மிக மிக சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையாக வந்து சொல்லப்படுது. நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளுக்கு நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து முக்கியம் கிடையாதுங்க. நம்ம மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் முக்கியம். அதனால ஆடி பெருக்கன்னைக்கு நீங்க எதை செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படின்றத நீங்க மறக்கக்கூடாது. இந்த வழிபாட்டுடைய பலன் பல மடங்காக பெருகி பல மடங்கு பலனை உங்களுக்கு வந்து கொடுத்து பல மடங்கு வருமானத்தையும் அதிகரிக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த எளிய வழிபாட்டை வந்து செய்து பாருங்க. நம்பிக்கையோடு வழிபாட்டை கடைபிடிக்கிறவருக்கு என்னைக்குமே ஏமாற்றம் வந்து கிடையாது. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னு மன நிறைவோடு நீங்க இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனையை குபேர பகவான்கிட்ட வச்சிடுங்க, அதுவே வந்து போதும். அந்த பிரார்த்தனை, அதாவது நீங்க வைத்த அந்த பிரார்த்தனை உங்களுக்கு பல மடங்கு நன்மையை வந்து கொடுக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இங்கு சொன்ன இந்த எளிய வழிபாட்டு முறையை வந்து கடைபிடித்து குபேர பகவானுடைய அருளை இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் வந்து பெற்று அனைவருமே என்றும் குபேர யோகம் பெற்று குபேரரை போல வாழ வேண்டும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரையும் அந்த குபேர பகவானையும் வந்து வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.